Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸா தட்டுறோம் தூக்குறோம் உன்னால் முடியும் தம்பி தம்பி தான். அந்த கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம். கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டு விஷயத்துக்கு போகலாம். அப்புறம் தீபாவளியெல்லாம் முடிஞ்சுச்சு. அடுத்தது என்ன? பொங்கல் தான். ஆமாம், ரெடி ஆகிடுவோம்ல. சாப்பிட்றது தான் நமக்கு பிடிக்குமே பொங்கல். அதுக்கு முன்னாடி இருக்குது கிறிஸ்மஸ்ஸு. அப்புறம் கமல் சார் பைக்கு தூக்கிட்டு வந்துடுவார். டன் டன் டான் டன் டன் டான் தெரியும்னு நினைக்கிறேன். நியூ இயருக்கு இன்னும் அந்த ஒரு பாட்டை விட்டால் வேறு பாட்டே இல்லை நியூ இயருக்கு போடுறதுக்கு. இந்த பாட்டு படம் ரிலீஸ் ஆகும்போது நான் டீனேஜர். ஆமாம், இது இந்த படத்து தேட்டரில் பார்த்தேன். அலங்கார் அப்படி ஒரு தேட்டர் இருக்குது, எல்ஐசி பக்கத்தில் இருந்தது. இப்போ வச்சுட்டாங்க அந்த தேட்டரை. நிறைய சினிமா தேட்டர் வச்சுட்டாங்க. அதை பற்றி பார்க்கணும். இன்னொரு சேனலில் போய் பாருங்கள். 3 பார்ட்டாக போட்டிருக்கேன். எவ்வளோ சினிமா தேட்டரு இடிச்சிட்டாங்க. இடிச்சுட்டு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். அந்த குறை சொல்லலை அவங்கள, யாரும் படம் பார்க்க வரல, என்ன பண்ணுறது? அதனால அதெல்லாம் இடித்து உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன். 1990ல் மெட்ராஸ் எப்படி இருந்தது, அப்போல்லாம் அது வந்து சென்னை கிடையாது, மெட்ராஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதை போய் பாருங்கள். நீங்கள் அந்த சேனலில் போட்டிருக்காங்க 1990ல் சென்னைன்னு 3-4 பார்ட்டாக 50,000 60,000 பேர் பார்த்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்களாம் ரசிப்பீங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் எப்படி இருந்தது மெட்ராஸ்ன்னு. அது நிறையா இருக்குது. அது நிறைய சினிமா தேட்டருக்கு காணா போச்சு. மல்டிப்ளெக்ஸ் கல்ச்சர் வந்துருச்சு, அது ஒரு ரீசன். எனிவே, அந்த கமல் சார் ஞாபகம் வந்ததுனால அதை சொன்னேன் நான். நீங்கள் அங்கே போய் பாருங்கள் அந்த சேனலில். ஓகே, பாலா ஸ்பீக்ஸ் சேனல் பேர், சிம்பிள். ஓகே, ரைட், விஷயத்துக்கு போகலாம். Tamil Thalaivas versus Bengal Warriors match இருக்குது நாளைக்கு. தமிழ் தலைவாஸ் மஸ்ட் வின். ஜெயிச்சுட்டு 14 பாயிண்டில் போய் உட்காந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருங்க, ரிசல்ட் வர மாதிரி. காலேஜ் முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்போம்ல, அது மாதிரி you wait. அதுக்கப்புறம் பெங்காலுக்கு வந்து 2 மேட்ச் இருக்குது. பெங்கால் வந்து தமிழ் தலைவாஸும் பெங்களூர் புல்ஸும் அடிச்சுட்டாங்கன்னா அப்போ தான் அவங்களும் 14 பாயிண்ட் வர முடியும். அவங்களும் வந்து உட்காந்துருக்கணும், வெயிட். அவங்க -75, நம்ம 14 பாயிண்ட் எடுத்தாலும் இப்போ நம்மளது வந்து -35 நினைக்கிறேன். ஆமாம், 40 எப்படி பண்ணி நம்ம ஜெயிச்சோன்னா அந்த -35 குறையும். ஒரு பாயிண்டில் ஜெயிச்சா 34 ஆக போகுது, 10 பாயிண்டில் ஜெயிச்சா 25 ஆக போகுது. எப்படி இருந்தாலும் நமக்கு பெங்கால் வாரியருக்கும் ஏகப்பட்ட பாயிண்ட் வித்தியாசம் இருக்கும். ஆச்சா, அண்ட் அந்த மோமெண்ட் அவங்க நம்மளை ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, பெங்கால் மூட்டை கட்ட வேண்டியது தான் மச்சா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது யார் யார் நமக்கு த்ரெட்? பாட்னா பைரேட்ஸ். அவங்க இன்னும் பெட்டர் பொசிஷனில் இருக்காங்க. ஏன் சார் நீங்கள் அவங்களுக்கு இன்னும் 2 மேட்ச் இருக்குது. 2 ஜெயிச்சா அவங்க 16 பாயிண்ட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே போய் மைனஸு ப்ளஸ்ஸு அதெல்லாம் பார்க்கவே தேவையில்லை. -40 30 கிட்டிலாம் ஆட்டோமேட்டிக்காக 14 பாயிண்ட் இருக்கவங்களாம் வீட்டுக்கு போவாங்க. கிளம்பு கிளம்பு வழிவிடு. ஹிந்தியில் ஒரு வார்த்தை இருக்குது, அவா ஆனதே அவா ஆனதே ஜா ஜா அது அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த ஆன் that scenario Tamil Thalaivas chance கிடையாது. அதனால் பாட்னா பைரேட்ஸ் மினிமம் ஒரு மேட்சானு தோக்கணும். ஒரு மேட்ச் ஜெயித்தாலும் 14 பாயிண்ட் வருவாங்க. அவங்க ஏற்கனவே -40ல் இருக்காங்க. அந்த 40 நம்ம அது வேறு கொஞ்சம் பார்க்கணும். அப்புறம் குஜராத்துக்கும் நல்ல சான்ஸ் இருக்குது. ஆமாம், அவங்களுக்கும் 2 மேட்ச் இருக்குது. அவங்களும் வந்து 2 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்கன்னா 16 பாயிண்டில் போய் வந்துடுவாங்க டக்குன்னு. அப்போயும் தமிழ் தலைவாஸ் பெங்கால்கிட்ட ஜெயித்தாலும் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அது மட்டும் இல்லை, யூபி தான் அவங்களுக்கு ஒரு மேட்ச்சு தான் பாக்கி இருக்குது.
லாஸ்ட் மேட்ச் யூமும்பா கூட அவங்களுக்கு அதை ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு 14 பாயிண்ட்டு. ஆல்ரெடி டிஃப்ரென்ஸ் 68, நம்மளோட 33 மைனஸில் இருக்காங்க. ஒரு மேத்தமெட்டிக்கலி பார்த்தீங்கன்னா எல்லா டீமுக்கும் சான்ஸ் இருக்குது. மேத்தமெட்டிக்கலி ஒன் பை ஒன்னாக கட் பண்ணிட்டு தான் போகணும். முந்தினது ஒரு வீடியோ போட்டேன், தமிழ் தலைவாஸ் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சம் சினாரியோஸ். அதில் 33% டிக் ஆகிடுச்சு. ஏன்னா நேற்று நடந்த இதில் தோத்தாங்க இல்லையா சில டீம்ஸ் எல்லாம். அது இன்றைக்கி தானே மேட்ச் இல்லை, இன்னும் ஒரு பக்கம் இருக்கட்டும். விஷயத்துக்கு வா, முன்னோட்டம் கித்தரை, where is preview. Psychological edge எப்போதுமே தமிழ் தலைவாசுக்கு பெங்காலுக்கு கூட உண்டு. பெங்காலுக்கு எதிராக நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அப்படின்னா சார் பர்ஃபார்ம் பண்ணீங்க எங்கே சொல்லு அப்படிங்கிற நான் சொல்கிறேன், கடைசியில் சொல்கிறேன். இப்போ நாளைக்கு நம்ம மேட்ச் ஜெயிக்கணும். ஃபஸ்ட்டு தேவாங் தலால்னு ஒருத்தர் வருவார், புரியுதுங்களா? அவரை ஸ்டாப் பண்ணணும். 271 பாயிண்ட் எடுத்து வச்சுருக்காருப்பா மனுஷன். நம்ம ஹோல் டீமே அவ்வளோ கூட்டினா அவ்வளோ வருமா தெரில எனக்கு இந்த 17 மேட்ச்சில். எனிவே, அப்புறம் இன்னொரு ரைடர் இருக்காங்க ஹிமான்ஷு, இங்கேருந்து போனவர் தான் நினைக்கிறேன் தமிழ் தலைவாஸ். 47.9 மேட்ச்சில். அப்புறம் மன்பிரீத் 47 ஆஃப் 14 மேட்சஸ். இவங்களாம் தான் அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ரைடர் ரிவைவ் பண்ணுறதுக்கு. அப்புறம் டிஃபென்ஸ்லேயும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து அஷிஷ் மலிக் அப்படி ஒருத்தர் இருக்கார், அவர் 47 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அப்புறம் அங்கித், எல்லா டீம்லையும் ஒரு அங்கித் இருக்காங்க, நம்ம டீமில் தான் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு 23 பாயிண்ட்டும். மஞ்சித் சௌத்ரின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு 22 பாயிண்ட் வச்சுருக்காரு. அப்புறம் பிரதீக் 18 பாயிண்ட்டும். நிதிஷ்குமார், நம்ம நிதிஷ்குமார் இல்லை, இது வேறு, அவர் பேர் நிதிஷ்குமார், அவர் ஒரு 13 பாயிண்ட்டு. இந்த டிஃபென்ஸு அர்ஜுன் தேஷ்வாலை ஸ்டாப் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அப்படியே ஸ்டாப் பண்ணாலும் ரெண்டாவது ரைடர் நமக்கு வேணும் அவர் ரிவைவ் பண்ணுறதுக்கு. அது ஒரு வரி தான். ரைடை பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தேஷ்வாலில் நம்பி தான் இருக்கும். டிஃபென்ஸை பார்த்தா நிதிஷ்குமார் தான். சாகர் சார், சாகர் சார் வருவார். நிறைய பேர் ஆல்ரெடியே புலம்ப ஆரம்பிச்சிட்டிங்க, சரி இல்லையான்னு. யார் யார் வந்து அவர் தூக்கி தலைமையில வச்சுட்டீங்களோ. எந்த ஒரு விஷயமும் 2 வருஷமாக விளையாடலன்னா எப்படிங்க அது பர்ஃபார்ம் பண்ண முடியும்? ஹை ப்ரொஃபைல் எல்லாமே நாக் அவுட் மேட்ச்சில் வந்து நிற்கிறீங்க. நம்மளுக்கு கிட்டத்தட்ட எல்லாமே நாக் அவுட் தானே. ஸோ அவராலே கொஞ்சம் மிஸ் ஆச்சு 2-3 இன்னும் ஆங்கிள் வரல அவர் கெத்து அப்போல்லாம். இப்போ 2 ஆங்கிள் வரல உதறிட்டு போயிட்டாங்க அவங்க காலை பிடிச்சவங்களெல்லாம். எனிவே, அதனால தான் சொல்கிறேன் நிதிஷ்குமார் தான் main key. Arjun Deshwal also. Tamil Thalaivas Bengal வாரியர்ஸை compare பண்ணும்போது தமிழ் தலைவாஸ் டிஃபென்ஸ் ஸ்ட்ராங் தான், அதை நம்ம ஒத்து தான் ஆகணும். சாகர் கடைசியாக தானே வந்து சேர்ந்தார், அது இல்லாமல் செகண்ட் பொசிஷனில் நம்ம இருக்கிறோம். நிதிஷ்குமார், ரோனக்கு, ஆஷிஷ், பாபு, ஹிமான்ஷு, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்மளது டிஃபென்ஸ் is stronger. ரைடில் தான் that will decide, அதான் தீர்மானிக்கும் யார் என்ன பண்ண போகிறாங்கன்னு. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். மிஸ்டர் ஐஜி அவர் ஒரு 40 ரூபாயும், எஸ் முருகன் திரும்ப ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. மிஸ்டர் வேஸ்ட் ஃபெலோ, என்னை பொறுத்தவரை ஒரு யூஸ்ஃபுல் ஃபெலோ, அவர் ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much mister IG, mister Murugan and mister waste fellow. 3 பேருமே ரெகுலராக கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much. ஆளுக்கு 40 40 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன். ஒரு ஆமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் யாரையும் கம்பல் பண்ணல. ஓகே, ஆச்சா, இதுதான் முடிய போதே சார். பிகேன்னா ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போதில்ல, அது ஒன்று இருக்க தலை sir, Dhoni sir, Dhoni for a reason sir அப்படின்னு ஒரு கும்பல் ஒன்று இருக்குது. ஸோ அவர் விளையாடுறா இல்லையா, இதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே பேரை கொடுத்தவனை யாரை ரிலீஸ் பண்ணுறீங்கன்னு மோஸ்ட் ப்ராப்ளி டிசம்பர் 15ன்னு நினைக்கிறேன். ஆப்ஷன்லாம் இருக்குது. அது வேறு எனக்கு இது அதில் வந்து நிறைய பட்ஜெட், ஹியூஜ் பட்ஜெட், உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதெல்லாம் வரும். இப்போ இந்தியா ஆஸ்திரேலியா போயிருக்கு, அதை ரிவ்யூ ஆல்ரெடி போட்டேன். எனக்காக பிடிக்குதோ இல்லையோ போய் ஒரு லைக்கை போட்டுவாங்க, புரியுதுங்களா? ஸோ எல்லா ஸ்போர்ட்ஸும் பார்க்கணும். ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லைஃப்பில். அதனால சொல்கிறேன் நான். யாரோட அப்ரோச் எப்படி இருக்குது, யார் அண்டர் ப்ரெஷரில் என்ன பண்ணணும், என்ன பண்ணுறாங்க. இப்போ ஸ்போர்ட்ஸில் கூட நான் உன்னால் முடியும் தம்பின்னு எல்லாரையும் உங்களை வந்து இன்னும் தமிழ் தலைவர் சான்ஸ் இருக்குன்னு எதுக்கு சொல்கிறேன்னா, நம்பிக்கை வைங்க. இதுக்கு மட்டும் இல்லை, இவ்வளோவும் கேட்டு நேற்று ஒரு வீடியோ போட்டு எல்லாம் கேட்டு கடைசியில் ஒருத்தர் சான்ஸே இல்லை சார். அந்த வீடியோவே தமிழ் தலைவர் சான்ஸ் இருக்கா இல்லையான்னு ஒரு பக்கம் வைங்க. தமிழ் தலைவாஸ் ரசிகர்களுக்காகன்னு ஒரு வீடியோ போட்டு ஸ்கூலு, காலேஜு, வேனு, ஃபேமிலி எப்படி இதெல்லாம் நிறைய பேசியிருக்கேன். அதெல்லாம் விட்டுட்டு இதோடி போச்சுங்கனார் அவர். Anyway, opinion differs, it matters. இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச் ஏற்கனவே தமிழ் தலைவாஸ் பெங்கால் வாரியர்ஸ் நடந்தது செப்டம்பர் மாதம், ஒரு மாதம் ஆயிடுச்சு. 46-36, 10 பாயிண்டில் ஜெயிச்சோம். அர்ஜுன் அதில் 17 பாயிண்ட்டும், தேவாங் 13 பாயிண்ட்டு, நரேந்தர் 7 பாயிண்ட் எடுத்தார். ஸோ இதை வச்சு தான் சொல்கிறீங்களா நீங்கள் சைக்காலஜிக்கலாக நமக்கு எட்ஜ் இருக்குன்னு? நோ, அதை வச்சு மட்டும் சொல்லலை, ஒவ்வொரு சீசனாகவே சொல்லிட்டு வரேன். PK 11 பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவா 60, பெங்கால் வாரியர் 29, 31 பாயிண்ட் வித்தியாசத்தில் அவங்களுக்கு ஜெயித்தோம். மைட்டி மணிந்தெல்லாம் இருந்தார் அதில். அண்ட் இன்ஃபேக்ட் ஃபசலும் இருந்தார். PKL 10க்கு போனீங்கன்னா PKL 10ல் தமிழ் தலைவா 74. ஆமாம் சார், கரெக்டாக சொல்லுங்கள், 47ஆ 74ஆ கேட்பீங்க. நோ, 74 தான். 74 பாயிண்ட் எடுத்தாங்க. அதில் பாதி தான் பெங்கால் வாரியர், 37 தான் எடுக்க முடிஞ்சுது. PKL 10லேயே 37 பாயிண்ட் வித்தியாசம் நம்ம ஜெயித்தோம். இப்போது இந்த ஃபஸ்ட்டு மேட்ச்சில் 10 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் ஜெயித்தோம். எனவே என்ன சொல்ல வரேன், கீப் ஹோப். வெஸ்ட் இண்டீஸில் ஒரு பிளேயர் இருக்கார், சாய் ஹோப். இந்த கீப் ஹோப்பை வச்சுங்கன்னு அதுக்கு தான் நான் சொல்கிறேன். சைக்கலாஜிக்கலி நமக்கு ஒரு எட்ஜ் இருக்குது இல்லைன்னு. அண்ட் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், கான்ஃபிடென்ட்டாக போங்க, ப்ளே வித் கான்ஃபிடென்ட், கண்ட்ரோல். உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை கண்ட்ரோல் பண்ணுங்கள். உங்கள் கையில் பெங்கால் வாரியர் மேட்ச் ஜெயிக்கிறது தான் உங்கள் கையில் இருக்குது. உங்கள் கண்ட்ரோலில் இல்லாதது எது? குஜராத் என்ன பண்ணும், பாட்னா என்ன பண்ணும், அதை அந்த மேட்சஸ் பற்றி நம்ம கையில் இல்லை. உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு டிவி பார்க்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஜெயிச்சுட்டு போய் உட்காந்துங்க பெஞ்சில், அப்புறம் பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஆல்ரைட். அண்ட் இது கிட்டத்தட்ட ரிவைவ் பண்ணுற மாதிரி தான். ஆமாம், நான் சொன்ன மேலே சொன்ன மேட்செல்லாம் தோக்க தோக்க நம்ம ரிவைவ் ஆகி டீமே உள்ளே வந்துடும். பிளே ஆஃப் உள்ள பிளே இன் அது பேர். ஆமாம், ஆஃப் இல்லை, இன். அது இன் வந்ததுக்கப்புறம் இன்னை பற்றி நிறையா பேசலாம். அண்ட் இதுதான் விஷயம். ஆச்சா, ஓகே. நம்ம வந்து பிளேயரை ரிவைவ் பண்ணுறவே இங்கே ஆள் இல்லை, ரைடர் ரிவைவ் பண்ணுவேன், டீமே ரிவைவ் பண்ணணுன்னா அந்த டீமெல்லாம் தோக்கணும். யார்? குஜராத், பாட்னா அண்டால். பார்ப்போம், நினைப்போமே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ரைட், பொறுமை பார்த்தா திருப்பி நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.